செந்தில் பாலாஜியை பத்து 10 ரூபாய் செந்தில் பாலாஜின்னு பாட்டு பாடுகிறார் Vijay. உடனே அங்கிருந்து அவர் மீது செருப்பு விழுவதற்கும் அவரை கெட்ட வார்த்தையில பேசக்கூடிய கூட்டத்தை யார் உள்ளே அனுப்பியது? உடனே இறந்து போன உடனே நடந்த உடனே 5 நிமிஷம் செந்தில் பாலாஜி வர்றாரு. உடனே சொல்றாங்க அவர் வந்து பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு, அதனால உடனே வந்துட்டாரு. ஓகே. அன்பில் வந்து திருச்சியில இருந்தாரு, உடனே அவர் வந்துட்டாரு. ஓகே. ஒரு இடத்துல துக்கம் நடக்குது என்றால் அமைச்சர்கள் வருவது நியாயம்தான். ஆனால் நீங்கள் ஏன் கள்ளச்சாராயத்தில் மரணம் ஏற்பட்ட போது கள்ளக்குறிச்சிக்கு உங்க முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பக்கத்தில் இருந்த அமைச்சரோ எதுக்காக போல? நேற்று கூட எங்களுடைய தலைவர்கள் கூட நடிகர் Vijay அவர்களை எந்த குறையும் சொல்லல. ஏன் நாங்கள் சொல்லவில்லை என்றால், அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டம், அரசியலுடைய சூழலை புரிந்து கொள்ள முடியாத ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய நிர்வாக கூட்டம். உன்னால எப்படி அந்த டிராவல் பண்ண முடிஞ்சிச்சு? அந்த டிராவலையே சாதாரண மக்களுக்கு கூட 3 நாள் தூக்கம் வரல. நீ ஒரு தலைவன் தானே, இந்த மக்களுக்காக உயிர் கொடுக்குறேன் புடுங்குறேன் டிவியில போட்டதுனால தானே இந்த ஏமாளி கூட்டம் வந்து உன் பின்னாடி நிக்குது. குழந்தைங்க எல்லாம் மாமாவை பார்க்க போறோம், என் புருஷனை விட எங்களுக்கு Vijay தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு வந்த ஒரு அப்பாவி ஏழை கூட்டத்தை இப்படி நாசமாக்கி நடுரோட்டில் விட்டு ஓடி போயிட்டீங்களடா. சம்பளம் கொடுத்து 10 பைசாக்கு போகாத உன் மூஞ்ச இந்த உலகத்திலேயே பெரிய ஆளுன்னு காட்டினதுக்கு எல்லாரையும் பலி கொடுத்துட்டு ஓடிட்டீங்கல்ல. எங்க இருக்கான் உன் புசியானந்த்? எங்க போனான்? எங்க இருக்கான் உன் இருந்த ரெட்டி? எங்க போனான்? உன்னை வச்சிருந்த 10 லீடர் எங்க போனான்? வாய்களே மேடையில பேசுறான் அவன்லாம் எங்க போனான்?
Karur ல கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்திருக்காங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டு Vijay அவர்களின் பிரச்சாரத்தில். இதுல முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா திமுக மீது தான் குறை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட வந்து பாதுகாப்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Vijay மீது எந்த ஒரு தவறுமே இல்லையா சார்?
இல்ல, திமுக மீது குறை சொல்வதற்கான அடிப்படை காரணங்கள் இருக்கிறது. என்ன முதல் காரணம்னா, அவங்க சொல்றாரு, ஒரு ஏடிஜிபி இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, நாங்கள் வந்து இத்தனை மணிக்கு வர சொன்னோம், அவர் இத்தனை மணிக்கு வரல, நாங்கள் வந்து கரண்டெல்லாம் கட் ஆகலை அந்த இடத்துல, ஆம்புலன்ஸை வந்து நாங்கள் 2 ஆம்புலன்ஸ் வந்து பாதுகாப்புக்காக வச்சுருந்தோம் அப்படின்லாம் ஒரு ஏடிஜிபி போன்றவர்களெல்லாம் ஒரு திமுகவுக்கு முதல்ல முட்டு கொடுக்கக்கூடாது. tamilnadu அரசியல் வரலாற்றில் எல்லா தலைவர்களும் சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்காங்களாங்கிறத tamilnadu மக்கள் முதல்ல மனந்திறந்து புரிஞ்சுக்கணும். காலையில் வருகிற கூட்டத்திற்கு இரவு வந்த எம்ஜிஆரும் இருக்கிறார். இரவு முழுவதும் அண்ணாவை பார்ப்பதற்காக மறுநாள் காலையில் காத்திருந்த மக்களும் இருக்கிறார்கள். பொதுமக்களை பொறுத்தவரை ஒரு அரசியல் நோக்கத்தோடு ஒரு நடிகரோ ஒரு புதிய மனிதர்களோ வரும்போது அவர்களை சந்திக்க வேண்டும் என்கிற ஆசை அவர்களுக்கு இருக்கும், அவர்கள் வருவார்கள். பொதுமக்களில் எதை புரிஞ்சுக்கணும், நம்ம இதில் பொதுமக்களுக்கு அட்வைஸ் சொல்லணுங்கிறத விட இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திமுக இந்த கூட்டத்தை முதல்ல ஆர்கனைஸ் பண்ணணும்னா காலதாமதமாக வருவது என்பது அரசியலில் காலங்காலமாக இருப்பது. அது Vijay செய்தது குற்றம் என்றால் புதிதாக வரக்கூடிய Vijay செய்தது குற்றம் தான், அதனால நான் கூட சப்பக்கட்டு கட்டல. ஆனா அதனாலதான் கூட்டம் நெருக்கடி ஆயிடுச்சு. நீங்க எனக்கு ஏற்படக்கூடிய சில கேள்விகள், உங்களுக்கு 4 தடவை கரண்ட் கட் ஆகுது. ஒரு பெரிய கூட்டம் ஒரு 10,000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க ஒரு 30,000 பேர் கொடுக்குறீங்க. உங்களுக்கு Vijay யை பிடிக்கலன்னா Vijay மீது என்ன வேணுமானாலும் தாக்குதல் நடத்துங்கள். Vijay யை பார்க்க எங்க மாமாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு வந்த பச்சை குழந்தைகளுடைய மரணத்துக்கு இந்த திமுக ஏன் காரணமானுச்சு? இதுதான் எங்களுக்கெல்லாம் இங்க ஏற்படக்கூடிய வருத்தமே அதுதான். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, நான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் லேட் ஆகுறாங்கிற செய்தியை சொல்றீங்க. அப்ப 10,000 பேர் இருக்கக்கூடிய இடத்துல 25,000 பேர் வர்றாங்கன்னா அதற்கான பாதுகாப்பை நீங்க கொடுக்கணும். உங்களுக்கு லத்தி சார்ஜ் கொடுக்க சொல்லி யார் உத்தரவாதம் கொடுத்தது, யார் சொன்னது? மக்களை எப்பவுமே ஒரு கூட்டத்தில் ஒரு குச்சி எடுத்து ஓங்கினாலே அந்த இடத்துல தன்னை அறியாம சிதறி ஓடுவாங்க. பச்சை குழந்தைங்க எல்லாம் ஒரு அரசியல் கூட்டத்துக்கு வந்த கூட்டம் கூட அது கிடையாது. அது ஒரு சினிமாக்காரரை சந்திக்க வந்த ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை நீங்க எப்படி மோசமாக ஹேண்டில் பண்ணிருக்கீங்க? ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க சொல்றாங்க பக்கத்துல உங்களுக்கு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா ஒரு 10 Vijay வந்தா கூட்டம் கூடுகிறது என்பது tamilnadu டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். அப்போ நீங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகக்கூடிய ஆம்புலன்ஸ் வசதிகளை பாதையை முதல்ல மாத்தி கொடுத்துருக்கணும். அதை நீங்க முதல்ல செய்யல. கரண்ட் கட்ட 4 முறை ஏற்படுத்தியிருக்கீங்க. அதுவெல்லாம் விட்டுருங்க. செந்தில் பாலாஜியை 10 ரூபாய் செந்தில் பாலாஜின்னு பாட்டு பாடுகிறார் Vijay. உடனே அங்கிருந்து அவர் மீது செருப்பு விழுவதற்கும் அவரை கெட்ட வார்த்தையில பேசக்கூடிய கூட்டத்தை யார் உள்ளே அனுப்பியது? அப்ப நீங்க இதுக்கு முன்னாடியே அட்வான்ஸ்டா ஏதோ ஒரு வேலை செஞ்சிருக்கீங்கிற யதார்த்தம் பப்ளிக்கா பாக்குற எங்களுக்கு அப்படித்தானே தோணுது. எப்படி Vijay பேசிய செகண்ட் அங்கேருந்து 4 செருப்பு பறக்குது, கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறீங்கன்னா அப்ப அங்கு திமுகவுடைய மாவட்டத்தினுடைய செந்தில் பாலாஜி ஆட்களை அனுப்பியிருக்கிறார். இது அப்பட்டமா தெரியுது. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லவும் முடியாது. உடனே இறந்து போன உடனே நடந்த உடனே 5 நிமிஷம் செந்தில் பாலாஜி வர்றாரு. உடனே சொல்றாங்க அவர் வந்து பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தாரு, அதனால உடனே வந்துட்டாரு. ஓகே. அன்பில் பகேஸ் மேலி வந்து திருச்சியில இருந்தாரு, உடனே அவர் வந்துட்டாரு. ஓகே. ஒரு இடத்துல துக்கம் நடக்குது என்றால் அமைச்சர்கள் வருவது நியாயம்தான். ஆனால் நீங்கள் ஏன் கள்ளச்சாராயத்தில் மரணம் ஏற்பட்ட போது கள்ளக்குறிச்சிக்கு உங்க முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பக்கத்தில் இருந்த அமைச்சரோ எதுக்காக போல? இதே அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஒரு கொடுமை நடந்த போது இந்த கல்வித்துறை அமைச்சர் எங்கே போனார்? இதே திருச்சியிலே ஒரு கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்துல பள்ளி குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆன போது இந்த இன்னைக்கு கண்ணீர் விட்டு அழுதில்ல, இன்னைக்கு வேஷம் போடுறீங்கல்ல, நீங்க போடுறது ஏன் வேஷம் மக்கள் நினைக்கிறாங்கன்னா, நீங்க வேஷம் போடாம இருந்திருந்தா கூட நியாயமா ஏத்து வந்திருப்போம், சரி உண்மையிலே காப்பாத்து வந்திருக்காங்கன்னு. ஆனால் நீங்கள் போடுகிற திமுகவுடைய கபட நாடகம் பச்சை குழந்தைக்கு கூட tamilnadu டில் தெரியும். அதெல்லாம் கலைஞர் காலம். நீங்க போடுற வேஷத்தையெல்லாம் நம்பி ஐயோ நினைக்கிறதுக்கெல்லாம் அத்தனை வேஷமும் tamilnadu மக்களுக்கு தெரியும். ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டம். ஆரம்பத்திலிருந்து Vijay நாங்கள் ஏன் கடுமையாக கண்டிக்கிறோம் என்கிற யதார்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். Vijay மீது பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த கோபம், ஒரு புதிய கட்சி மக்களுக்கு சேவையாற்றி வரும்போது அதை நிச்சயமாக நாங்கள் வந்து முன்னிலைப்படுத்த தான் விரும்புவோம். அது Vijay இல்லை, இன்னொரு கட்சியை வந்து அஜித் தொடங்கினா கூட அதில் கூட நாங்கள் சாதகமாக தான் இருப்போம். நேற்று கூட எங்களுடைய தலைவர்கள் கூட நடிகர் Vijay அவர்களை எந்த குறையும் சொல்லலை. ஏன் நாங்கள் சொல்லவில்லை என்றால், அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டம், அரசியலுடைய சூழலை புரிந்து கொள்ள முடியாத ஒரு 10 பேர் இருக்கக்கூடிய நிர்வாக கூட்டம், வெறும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் யூடியூப்லையும் ஃபெமிலியரான நபர்களை வைத்துக்கொண்டு கட்சி நடத்த போனால் நீ காலியாக மாட்ட, மக்கள் பலியாகலாமா? உன்னுடைய நீ வச்சிருந்த பக்கத்தில் அர்ஜுன் ரெட்டி ஒரு 4-5 ஒரு புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஒரு 10 பேர் ஒரு கும்பல் வச்சிருந்தில்ல, இப்போ ஒரு ஒரு மரணம் நடக்குது, ரைட். அந்த இடத்துல நிச்சயமாக Karur ல Vijay இருக்க முடியாது, அதை நான் யதார்த்தமாக ஏற்றுக்கொள்கிறேன். உடனே வீட்டுக்கு வரணுமா? உன்னால எப்படி அந்த டிராவல் பண்ண முடிஞ்சிச்சு? அந்த டிராவலை சாதாரண மக்களுக்கு கூட 3 நாள் தூக்கம் வரல. நீ ஒரு தலைவன் தானே, இந்த மக்களுக்காக உயிர் கொடுக்குறேன் புடுங்குறேன் டிவியில போட்டதுனால தானே இந்த ஏமாளி கூட்டம் வந்து உன் பின்னாடி நிக்குது. இந்த ஏமாளி கூட்டம் எதுக்காக வந்து நினைச்சு உன் பின்னாடி? நீ புடுங்கிருவ, நீ நொட்டிருவ, கத்தி படத்துல அப்படி நொட்டுன, கில்லில இப்படி நொட்டுன, நீ மக்களுக்காக நிப்பேன்னு சொல்லி தான் வந்து நிக்கிறாங்க. நீ எப்படி அவனுக்கு போக மனசு வந்துச்சு? உன் மனசாட்சி அன்னைக்கு இரவு எப்படி உயிரோட்டமா இருக்குதுன்னு எனக்கு தெரியல. சரி, நீ போன, உன் கட்சியில் இருக்கக்கூடிய 10 பேர் இருக்காங்கல்ல, அடுத்த கட்ட நிர்வாகிகள் எல்லாரும் ஏன் ஹாஸ்பிட்டல் நிக்கணும்? என்ன உனக்கு என்ன பயம்? அது விபத்து தானே, அது ஒரு விபத்து தானே. யாரும் அது வந்து Vijay தான் வந்து நம்ம கழுத்தில் வச்சு கொண்டாரு அப்படின்னு யாரும் இங்க குற்றம் சாட்டலையே. 10 பேருமே ஓடி போயிட்டான். என்னங்கடா உங்களை நம்பி வந்த கூட்டத்தை ஆயிரக்கணக்கான குழந்தைங்க எல்லாம் மாமாவை பார்க்க போறோம், என் புருஷனை விட எங்களுக்கு Vijay தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு வந்த ஒரு அப்பாவி ஏழை கூட்டத்தை இப்படி நாசமாக்கி நடுரோட்டில் விட்டு ஓடி போயிட்டீங்களடா. எனக்கு அந்த வேதனை இருக்கிறது. அந்த வேதனையை ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ Vijay போனியா ஓகே, உனக்கு அதையும் தாண்டி துணை ராணுவத்துடைய பாதுகாப்பு இருக்குல்ல, உனக்கு பாதுகாப்பை மத்திய அரசு கொடுத்துருக்குல்ல, உனக்கு அதை மீறி அந்த இடத்துல உனக்கு என்ன நடந்துட போகுது? அக்யூஸ்டு கும்பல் திமுக நிக்கிறான், எல்லா இடத்துலையும் நிக்கிறான். நீ என்ன பண்ணிருக்கணும்? இன்னும் அந்த இடத்துல விஜயகாந்த் இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? அந்த இடத்துல அண்ணாமலை இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? அந்த இடத்துல பாஜகவுடைய தலைவர்கள் NainarNagendran இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? விட்டுட்டு ஓடி போக நினைக்கிறியா? இப்படி ஒரு விபத்து நடந்தது ஒரு துரதிருஷ்டமானதா இருந்துட்டு போகுது. ஓட மாட்டோம், நின்று எதிர்கொள்வோம். மக்களை குறைந்தபட்சம் 2 பேரையாவது உயிரோட காப்பாற்ற முடியுமான்னு நினைப்போம் எல்லாருமே. ஆனா நீ விட்டுட்டு ஓடி போற. சரி பரவாயில்ல, உனக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, உன்னால அந்த பதஷ்டத்தை டீல் பண்ண முடியல. ஆனா மேடையில ஒவ்வொரு இடத்துலையும் உனக்கு இவ்வளவு நீ இவ்வளவுதான் கூட்டணும், கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, குழந்தைங்க வரக்கூடாது, இப்படி எல்லாம் சொல்றவங்களடா. நீ உன் கட்சிக்காரன் என்ன சொல்லியிருக்கணும்? கண்டிப்பா குழந்தைங்களை உள்ள அலோவ் பண்ணக்கூடாது. நீ எப்படி ஒழுக்கமா அந்த கூட்டத்தை நடத்தியிருக்கணும்? நீ எப்படிதான் நாட்டை நடத்துவீங்க? எப்படி நாட்டை நடத்துவீங்க? நாட்டை இப்படி உன்னை நம்பி வந்த ஒரு கூட்டத்தை பலி கொடுத்து நீ பிழைப்பு நடத்தி எதற்காக பலி கொடுக்குற? என்ன பண்ண தமிழர்களாகி நாங்கள் என்ன பண்ணோம்? உங்களை விசிலடிச்சு உன்னை ஹீரோன்னு உனக்கு பாலை ஊற்றி சம்பளம் கொடுத்து 10 பைசாவுக்கு போகாத உன் மூஞ்ச இந்த உலகத்திலேயே பெரிய ஆளுன்னு காட்டினதுக்கு எல்லாரையும் பலி கொடுத்துட்டு ஓடிட்டீங்கல்ல. எங்க இருக்கான் அவன் புசியா இருந்து எங்க போனான்? எங்க இருக்கான் அவன் இருந்த ரெட்டி எங்க போனான்? உன்னை வச்சிருந்த 10 லீடர் எங்க போனான்? வாய்களே மேடையில பேசுறாங்க அவன்லாம் எங்க போனான்? இன்னைக்கு 3 நாட்களாக ஒவ்வொரு பாஜக தலைவரும் களத்திலையும் அந்த வீட்லையும் நேற்று போய் NainarNagendran நிற்கிறார், நேற்று மதியம் போய் அண்ணாமலை தலைவர் நிற்கிறார், இன்னைக்கு நிர்மலாமா வந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் கட்டிப்பிடிச்சி ஆறுதல் செலுத்தி. அப்பா அதுக்கு கூட உனக்கு துணிச்சல் இல்லை தானே? அதுதான் எங்களுடைய கோபம். திமுக அயோக்கிய ராஸ்கல் கும்பல் பாதுகாப்பு கொடுக்காமல் ஒரு புதிய கட்சி வரக்கூடாது என்கிற வெறியில் திமுக செய்திருக்கிறது என்றால், அரசியல் நாம் ஏதாவது சாதிச்சணும்னு அரசியல் படுத்தப்படாத ஒரு மக்களை நீ முதல்ல ட்ரைனிங் பண்ணணும்ல. நாங்கள் ஏன் மீண்டும் மீண்டும், நான் கடந்த முறை கூட பேசினேன், அப்ப எல்லாரும் நினைச்சாங்க Vijay மீது காழ்ப்புணர்ச்சியோடு பேசுகிறோம் என்று. அது கிடையாது. ஒரு சினிமா நடிகன் கட்சியை தூங்குவதாக இருந்தால் அதற்கென்று ஒரு ஒழுக்கம் இருக்கிறது. அதற்கென்று முதல்ல மாவட்ட செயலாளர்களை நீங்க ஒரு பிராக்டிஸ் கொடுக்கணும்ல. பிஜேபி என்ன அவ்வளவு சுலபமா நடக்குதா? நடக்குதே. முருகர் பக்தர் மாநாடுக்கு வந்து இந்த கூட்டம் எவ்வளவு தெரியுமா? 5 லட்சம் பேர். கூட்டம் முடிந்து அப்படியே 50,000 1 லட்சம் சேரையும் அந்த சேரை அப்படி எடுத்து ஒவ்வொன்றா அடுக்கி வச்சுட்டு ஒரு குப்பை இல்லாமல் நைட்டு 2 மணிக்கு கிளம்பியிருக்கும். காரணம், RSS all ஒழுங்கமைக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட கூட்டம். நான் அதனாலதான் சொல்றேன், நீங்க எல்லாம் அரசியலுக்கு வந்து உங்களை எவன்டா கூப்பிட்டது நாங்க திரும்ப திரும்ப கேட்பதற்கான காரணம் அதுதான். இந்த திமுகவை நாங்கள் திரும்பி கேட்கிறோம், நீ ஏன் இந்த அளவுக்கெல்லாம் போகாம இந்த இள வீட்டிலிருந்து அரசியல் பண்றியே, இந்த அயோக்கியத்தனத்துக்கு பின்னால் ஏதோ ஒரு அரசியல் இருக்கிறது என்பதற்காகத்தான் இன்னைக்கு நயினார் நாகேந்திரனுடைய ஆலோசனையின் பேரில் உமானந்தமா சிபிஐ வேணும்னு கேட்டிருக்காங்க. கோர்ட்டு தாக்கல் பண்ணிருக்கோம். இந்த கூட்டத்தில் என்ன நடந்திருக்குன்னு கழுத்து நெரிச்சு கொண்டிருந்தா பச்சை குழந்தைங்க. ஏனால் அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய கட்சி திமுக. அந்த மாவட்டத்தில் செந்தில் பாலாஜி எதை வேண்டுமானாலும் செய்வார். அரசியல் வேணும், நம்ம பிழைக்கணும், இதுக்காக எத்தனை பேரை வேணாலும் பலி கொடுக்கக்கூடிய இயக்கம் திமுக. நீங்கள் பலி கொடுத்திருப்பீர்கள் அடிப்படை மக்கள் நம்புறாங்க. ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு கூட்டத்தை நடத்திய Vijay உம் குற்றவாளி. வந்த Vijay யோடு போட்டி போட்டுக்கொண்டு உங்கள் மகனுக்கு எதிர்காலம் இருக்கக்கூடாது என்று திமுக என்கிற அயோக்கிய கட்சி அப்பாவி மக்களை பலி கொடுத்தது என்பது மாபெரும் குற்றம், ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு குற்றம். நான் கேட்கிறேன், கூட்டம் கூட்டிய நடிகர் Vijay அவர்களே, என் பின்னாடி கூட்டம் வருது இதாகுதுன்னு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய தாய் மரணித்து போனார்கள். வெறும் 4 பேரோட அந்த செய்தியை கூட வெளியே பரப்பாமல் இறுதி சடங்கை முடிச்சுட்டு திரும்பி வேலைக்கு வந்தார். ஏன்? நாட்டுடைய பிரதமரோட அம்மா இறந்து போயிட்டாங்கன்னா இந்தியாவில் 19 மாநிலத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், எங்களுடைய கூட்டணி அரசாங்கம் இருக்கிறது. பாரத இன்னைக்கு ஸ்டாலின் குடும்பத்தில் 3வது பெரியப்பா பையன் செத்து போயிட்டான், 4வது சின்னப்பா பையன் செத்து போயிட்டான்னு வச்சுக்கிட்டு டிவி 4 சேனலை வச்சு லைவ் போடக்கூடிய அரசியல் கும்பல்களுக்கு மத்தியில் பாரத பிரதமர் நினைத்திருந்தால் இந்தியாவில் 1 கோடி பேர் குஜராத்தில் போய் நின்றுப்பான். குஜராத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் நரேந்திர மோடியை கடவுளாக பார்க்கக்கூடியவர்கள். கடவுளுடைய தாய் மரணித்திருந்தால் எத்தனை கோடி மக்கள் வந்திருப்பாங்க. கூட்டம் திரட்டுறது பெரிய காரியமா? எங்காவது பாரதிய ஜனதா கட்சியுடைய பாரத பிரதமர் அதை செய்தாரா? எதற்காக? ஒரு அமைச்சர், ஒரு முதலமைச்சர், கட்சியின் தலைவர் அமித்ஷாஜி யாரையும் வரவிடலை. எதற்காக? இந்த இடத்தில் இது தேவையில்லை, இதை செய்தால் என் தாய் வயதானவர் இறந்து போய்விட்டார், புதிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அரசாங்கம் தடுமாறும், காவல்துறை தடுமாறும், 1 கோடி மக்களை ஹேண்டில் பண்ண முடியாது, தேவையில்லை. ஒவ்வொரு அரசியல் கூட்டங்களை நடத்தும் போதும் tamilnadu டில் 1 கோடி பேர் கூப்பிடுற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நிதி கிடையாதா? திறமை கிடையாதா? எதற்காக? கட்டமைக்கப்பட்ட கூட்டம், ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டம், மக்களை அரசியல்படுத்தப்பட்ட ஒரு கூட்டத்தை தான் நாங்கள் கூப்பிடுறோம். அப்பாவிகளை கொண்டாந்து பலி கொடுத்துட்டு போறீங்களே, இந்த கோபம் எங்களுக்கு இருக்கு. இந்த தமிழ்நாட்டினுடைய ஒரு உளவுத்துறை அதிகாரி ஏடிஜிபி சொல்லிட்டு இருக்காரு, டைம் மாறி மாறி Vijay வந்துட்டாரு. என்னங்கடா நீங்க ஒரு நாள் 2 நாள் காக்க வச்சு மக்களை வேடிக்கை காட்டி ஆட்சியை பிடிச்ச கும்பலுடைய உளவுத்துறை அதிகாரி தானே நீங்களாம் இருக்கிறீங்க. நீங்க ஏன் அங்க இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை கூட சஸ்பெண்ட் செய்யல? அப்ப அவங்க செய்ததெல்லாம் நியாயமா? அங்க இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை நீங்க உண்மையிலே திமுக யோக்கியமான இயக்கமாக இருந்தால் அங்க இருக்கக்கூடிய எஸ்பியை நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கணும்ல, அங்க இருக்கக்கூடிய ஆர்டிஓ, அங்க இருக்கக்கூடிய நிர்வாக மொத்த நீங்க மாத்திருக்கணும்ல. அப்ப நீங்க என்ன காரணம் சொல்றீங்கன்னா கூட்டம் கூடியதுதான் தப்பு, அப்ப உங்களுக்கு பாதுகாக்க தெரியாது. இதே நீட்டுக்கு எதிராக அனிதா இறந்து போன போது எப்படி கொண்டு போய் விடிய விடிய Vijay முதற்கொண்டு எல்லோரும் போய் அழுதீர்கள். ஒரு இறப்பை நான் ஒரு காலமும் தவறாக பேசவில்லை. ஆனால் எளவு வீட்டிலேயே அரசியல் செய்யக்கூடிய Vijay, திமுக போன்றவர்கள் எல்லாம் அப்பாவி மக்களை பலி கொடுத்ததை ஒரு காலம் தமிழ் இறந்து போன ஆன்மாக்கள் ஏற்றுக்கொள்ளாது, நிச்சயமா ஏற்றுக்கொள்ளாது. Vijay மீது தவறில்லை. Vijay நாங்கள் வந்து அதெல்லாம் வேற. எப்படிங்க தவறு இல்லாமல் இல்லைன்னு சொல்ல முடியும்? மனசாட்சி இருக்க மனிதன் எப்படிங்க சொல்லுவான் Vijay மீது தவறு இல்லைன்னு? நீ சொல்லணும் இல்லைங்க. கட்டாயமாக குழந்தைகள் என்னை பார்க்க வரக்கூடாதுன்னு சொல்லணும் இல்லைங்க. பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லணும் இல்லைங்க. நீ ஏங்க ஒரு தொகுதிக்கு ஒரு இடத்துக்கு போவே? ஏன் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடம் தான் நீ போவியா? நீ மக்களை சந்திக்கணும்னு நினைக்கிறீல்ல? சனிக்கிழமை சாயங்காலம் பிள்ளைங்களுக்கு லீவ் விடும், பச்சை குழந்தைங்க நம்மளை வந்து பார்க்க வரும், பேரண்ட்ஸை பார்க்க கூட்டிகிட்டு வரணும்னு திட்டம் போட தெரிஞ்ச உனக்கு அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும், கூட்டத்தை கட்டுப்படுத்த ஆள் கொடுக்கணும், அதில் ஒரு 1000 பேர் 2000 பேரை நம்ம பவுன்சர்ஸை கூட்டிகிட்டு வந்தாவது மக்களை பாதுகாக்கணுங்கிற திறமை இல்லாமல் மக்கள் மீது அலட்சியம் தானே உனக்கு. அந்த மேடையில் உன்னால் நின்று மக்களை ஹேண்டில் பண்ண முடிஞ்சா? இப்படி பலி கொடுத்துட்டீங்க. நீ இதற்கு மேலே அரசியல் என்ன வேணாலும் செய்துவிட்டு போ. tamilnadu மக்கள் மிகுந்த முட்டாள் என்பதை நேற்று நானே புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளவு ஏமாளி ஒரு கூட்டம், இவ்வளவு ஒரு படித்த ஒரு மாநிலத்தில் தான் குடும்பத்தை, தான் பொண்டாட்டியை, தான் புருஷனை, தான் புள்ளைய நினைக்காம ஒரு நடிகரின் பின்னால் எதையுமே செய்யாத ஒருத்தன் பின்னாடி நிற்கக்கூடிய அப்பாவி கூட்டத்தை உன்னை நம்பி, இது உலகத்திலே இப்படி ஒரு கூட்டம் கிடையாது. வடக்கன்ஸை பற்றிலாம் இனிமே கேவலமாக பேசுவதற்கு நம் யோக்கியதையே நமக்கு கிடையாது. ஏன்னா அவன் கூட அமீர்கான் பின்னாடியோ ஷாருக்கான் பின்னாடியோ போக மாட்டான். அவன் கூட கடவுளுக்கு பின்னால் போய் ஏதோ கும்பமேளா நடந்துச்சு விபத்து, இந்த மாதிரி விபத்து நடந்திருக்கே தவிர ஒரு நாள் கூட ஒரு மனிதனை பார்க்க போனதுனால இந்த விபத்து நடக்குங்கிற மாதிரிலாம் மனிதன் இருந்தது கிடையாது. ஆனால் இவ்வளவு அயோக்கியத்தனமான மாநிலமாக இந்த தமிழகத்தை மாற்றி வைத்திருப்பது சினிமாவும் அரசியலுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசியல் கட்டமைப்பு. இந்த மக்களை பைத்தியமா மாற்றி வச்சிருக்கு. இந்த மக்கள் எதை நோக்கி போனாங்கன்னே தெரியல. ஒரே கிராமத்தில் 7 பேர் போயிருக்காங்க. நீ 20 லட்ச ரூபா கொடு, 50 லட்ச ரூபா கொடுத்தா இறந்தவர்கள் வந்து சேருவார்களா? அவர்களுக்கு தேவை என்ன? என்ன நினைத்தார்கள்? உன்னை பார்க்கணும்னு நினைச்சாங்க. நிச்சயமாக சொல்றேன், திமுகவுடைய அயோக்கிய நிர்வாகத்துக்கும் Vijay உடைய கட்சியை அரசியல் படுத்தாமல் சுயநலமான அரசியல் வெறிக்கும் பலியான மக்களுடைய ஆன்மா ஒருபோதும் சொல்றேன், ஒருபோதும் உங்கள் இருவரையும் மன்னிக்காது. நிச்சயமா இன்னும் அடுத்த 30-40 ஆண்டுகள் நாங்கள்லாம் இருக்க தான் போறோம். இந்த பாவத்திற்கு நீங்கள் நிச்சயம் சம்பளம் கொடுத்தே ஆகணும்.